அண்ணாமலையார் திருக்கோயிலில் மாலை ஐந்து ஐம்பத்தெட்டு மணிக்கு அர்த்தநாரீஸ்வரர் எழுந்தருளி காட்சி தருவார் அப்போது கோயில் கொடிமரம் எதிரே இவர்கள் மரபை சேர்ந்தவர்கள் அகண்ட தீபம் ஏற்றுவார்கள் அதைத் தொடர்ந்து அண்ணாமலை உச்சியில் மகா தீபத்தை ஏற்றுகிறார்கள் திருவண்ணாமலையில் திரு கார்த்திகை தீபம் திருநாளில் ஜோதி ஏற்றுவது யார் அந்த உரிமை அவர்களுக்கு எப்படி கிடைத்தது ஓங்கி உலகளந்து நிற்கும் மாமலையின் மீது மகாஜோதியை தரிசிப்பதே பாக்கியம் என்றால் மகாஜோதியை அண்ணாமலையில் ஏற்றுவதுதான் எத்தனை பாக்கியம் நினைத்தாலே மெய்சிலிருக்கச் செய்யும் இத்திருப்பணியை தொன்று தொட்டு நிறைவேற்றும் பெருமையை பெற்றிருப்போர் பருவத ராஜகுலத்தினர் முன்னொரு காலத்தில் பிரம்ம ரிஷிகளின் தியானத்தை கலைக்கும் வேளையில் அசுரர்கள் ஈடுபட்டனர் பிரம்ம ரிஷிகள் கோபப்படும் போது அவர்கள் மீன் உருவாக மாறி கடலுக்குள் சென்று மறைந்து கொள்வார்கள் அசுரர்களை அழித்து தம் தவம் சிறக்க செய்யுமாறு சிவபெருமானிடம் ரிஷிகள் முறையிட்டனர் அடியார்கள் இன்னலை உணர்ந்த சிவபெருமான் பருவதராஜனை அழைத்தார் கடலுக்குள் மீன் வடிவில் மறைந்துள்ள அசுரர்களை அழிக்குமாறு கட்டளையிட்டார் அதற்கு உதவியாக ஞான வலையையும் தேவதச்சனான விஸ்வகர்மா உருவாக்கிய செம்பொன் படகையும் அழித்தார் கடலுக்குள் விரைந்து சென்ற பருவதராஜன் மீன் வடிவிலான அசுரர்களை பிடித்து கரையில் போட்டார் அசராத அசகாய சூரர்களான அசுரர்கள் மீண்டும் மீண்டும் கடலுக்குள் துள்ளி குதித்து மறைந்தனர் சோர்வடைந்த பர்வதராஜா மகள் பார்வதியிடம் உதவி கேட்டார் மனம் இறங்கிய பார்வதி தேவி கடல் நடுவே அகோர உருவில் வாய் திறந்து நின்று மீன்களை எல்லாம் விழுங்கி அழித்தார் அப்போது எதிர்பாராத விதமாக அசுரர்களுக்கு விரித்த வலையில் கடலுக்கடியில் தவம் புரிந்த மீன மகரிஷி சிக்கி கரைக்கு வந்தார் தவம் கலைந்த கோபத்தில் உமது ராஜவம்சம் அழிந்து மீன் பிடித்துதான் வாழ வேண்டும் என்று பருவதராஜாவுக்கு மீன மகர்ஷி சாபமிட்டார் இதனால் அதிர்ந்த பர்வதராஜா ஓடோடி சென்று சிவனிடம் முறையிட்டார் கருணை கொண்ட சிவனும் கார்த்திகை திருநாளில் திருவண்ணாமலையில் ஜோதி பிழம்பாக காட்சி தருவேன் அந்த ஜோதியை ஏற்றும் பணியை பருவதராஜ வம்சத்தினர்தான் ஏற்ற வேண்டும் ஜோதியை தரிசிக்கும் கோடிக்கணக்கான பக்தர்கள் அண்ணாமலைக்கு அரோகரா என்னும் முழக்கத்தின் புண்ணியமெல்லாம் பருவதராஜ குலத்திற்கே சென்று சேரும் என வரம அருளினார் அதன்படியே காலம் காலமாக பருவதராஜ குலத்தினர் திருவண்ணாமலையில் ஜோதி ஏற்றும் பணியை நிறைவேற்றி வருகின்றனர் தீபம் ஏற்றுவதற்காக தேர்வு செய்யப்படும் ஐந்து பேர் ஒரு மண்டலம் அதாவது நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்கிறார்கள் தீபம் ஏற்றும் அடியார்க்கு அண்ணாமலையார் கோயிலில் பரிவட்டம் கட்டப்படும் பின்னர் அண்ணாமலையார் சன்னதியில் ஏற்றப்படும் பரணி தீபத்தில் இருந்து மகாதீபம் ஏற்றுவதற்கான சுடரை ஒரு மண் சட்டியில் வைத்து சிவாச்சாரியார்கள் இவர்களிடம் வழங்குவார்கள் மேளதாளம் முழங்க இவர்களை மலை மீது வழியனுப்பும் நிகழ்ச்சி நடைபெறும் மண் சட்டியில் ஏந்தி செல்லும் தீபச்சுடரை அணையாமல் இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயர மலை உச்சிக்கு கொண்டு செல்வார்கள் மலை மீது வைக்கப்பட்டுள்ள மகாதீப கொப்பரையில் நெய்யும் திரியும் இட்டு அதன் மீது கற்பூர கட்டிகளை குவிக்கிறார்கள் மகா தீபத்தை ஏற்றும் அந்த நொடி நாங்கள் இறைவனின் திருவடியை பற்றியிருப்பதை போல உணர்வதாய் சொல்கின்றனர் மகா தீபத்தை ஏற்றும் சுடரை சிவாச்சாரியார்களிடமிருந்து பெற்று செல்லும் இவர்கள் மலை மீது ஏறுவதற்கு முன்பு பாவ பிராய சித்தம் வேண்டுதல் நடத்துவது வழக்கம் தீபம் ஏற்றும் போது இவர்கள் மரபை சேர்ந்தவர்கள் சிவபுராணம் பாடிக்கொண்டிருப்பர் சிவனுக்கு உகந்ததான சங்கொலி மகா மகாதீபம் மலை மீது தொடர்ந்து பதினோரு நாட்கள் பிரகாசி